ரசிகர் பார்க்கணும், என் ரசிகர் பார்க்கணும்.
உங்க ரசிகர் பாருங்க, ரசிகர் தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்காங்க?
ஆமா, ஒரு 10 லட்சம் பேர் பார்ப்பாங்க.
லட்சம் பேர் பார்ப்பாங்க படத்தை.
ஆ, சம்பளம் 1.5 லட்சம் ரூபா. சம்பளம் 1.5 லட்சம்.
இல்லையே, ப்ரொடியூசர் சொன்னாரு 5 லட்சம் வாங்குறேன்னு.
ஐயோ, 5 லட்சம் வாங்கினேன், ஏன் ஏறு போறேன்? காடிக்காரில் வரமாட்டேன். ஆடிக்கார் ஆடிக்கார்.
சரி, பேசு.
கடைசி தோட்டான்னு ஒரு படம் வருது. நாளை கடைசி என்னண்ணா இது?
பேசுப்பா.
நாளைக்கு கடைசி தோட்டான்னு ஒரு படம் வருது, நாளைக்கு பாருங்க. டைரக்டர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, ப்ரொடியூசர் சார் வாய்ப்பு கொடுத்தாரு, கேமராமேனு வாய்ப்பு கொடுத்தாரு.
என்ன வாய்ப்பு கொடுத்தாங்க?
ஒரு சீன் நடிக்கிறதுக்கு நல்ல கேரக்டரு.
ஒரு சீன் நீங்க
இதை அதில் சொல்லக்கூடாது, இப்போ அதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன சொல்லக்கூடாது?
படத்தை பார்த்துட்டு பேசணும், படத்தை பார்த்துட்டு பேசணும். அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா.
நீ பார்த்தல பேசு.
எப்படிப்பா என்னால என் ரசிகர் பார்க்கணும், என் ரசிகர் பார்க்கணும்.
ஏப்பா, நீ படத்தை பார்த்து பேசு. உங்க ரசிகர் பாருங்க, ரசிகர் தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்காங்க?
ஆமா, ஒரு 10 லட்சம் பேர் பார்ப்பாங்க.
லட்சம் பேர் பார்ப்பாங்க படத்தை.
ஆ ஆ,
சரி, படத்துல என்ன கேரக்டர் பண்ணிருக்க?
அது அது எல்லாரும் தான் பண்றாங்க. எல்லாரும் தான் பண்றாங்க. எந்த படத்துல இருக்கிறான் எல்லாரும்? விஜய் சார் படத்துல சீரடிக்குது, அஜித் படத்துல சீரடிக்குது, தனுஷ் படத்துல சீரடிக்குது, சிம்பு படத்துல சீரடிக்குது. அப்ப என்ன சொல்ல முடியும்?
ஏன் விஷால் படத்துல இல்லையா? ஏன் விஷால் சாப்பாடு பண்ணாங்க சொல்றீங்க?
அதுல விசாலனை பத்தி அதெல்லாம் சொல்ல, விசாலனா அவரும் சீரட் அடிக்கிறார், அவரும் சீரட் அடிக்கிறார்.
ஏன் அவர் ஏன் சொல்ல மாட்டேன்? அவர் ஏன் சொல்ல மாட்டீங்க?
விசாலனா கூட சீரட் அடிக்கிறார் தான்.
அவர் அடிக்கிறாரா?
ஆ
எப்படி சரி பார்த்துருக்க?
ஆ, கேட்குற கேள்விக்கா நானா இப்படி
அதான் நான் என்ன கேக்குறேன்னா, எல்லாரையும் மென்ஷன் பண்ற. இப்ப வந்து அவரு எல்லா இடத்துலயும் சொல்லியிருக்காரு உன்னை பத்தி. நீ ஏன் இப்ப சொல்லவே இல்லை அவரை பத்தி?
விசாலனா அண்ணன் தான் எனக்கு. என்ன அவரும் வளர்த்து விட்டார் தான். நான் எதுவுமே சொல்லியே 1000 தான் எனக்கு விசாலனா எனக்கு அண்ணன் தான். அவர் 3 நாள் சோறு போடு சொன்னார்.
அண்ணன் சொல்ற தம் அடிப்பாருன்னு சொல்லிட்டேன்.
அதான் அதுல சும்மா படத்துல நடிப்பு நடிப்பு.
படத்துல அடிப்பான் தம்முனே அடிப்பாரு.
ஆ, நான் அடிக்கல மாட்டேன்ப்பா, அவரும் அடிக்க மாட்டாரு.
அவரு அடிப்பாரு. சொன்ன விஷால தம் அடிப்பாரு.
ஐயோ, நீங்க என்னப்பா இப்படி சார் செய்தினா இப்படிங்கிறீங்களேப்பா. பா கோச்சா, thank you, நன்றி.
சரி, படத்துல என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா.
கேரக்டர்
சம்பளம் 1.5 லட்சம் ரூபா. சம்பளம் 1.5 லட்சம்.
இல்லையே, ப்ரொடியூசர் சொன்னாரு 5 லட்சம் வாங்குறேன்னு.
ஐயோ, 5 லட்சம் வாங்கினேன், ஏன் ஏறு போறேன்? காடிக்காரில் வரமாட்டேன். ஆடிக்கார் ஆடிக்கார். ஆ,
சரி, ஓகே, நாங்க படம் பார்த்து நல்லா நல்லா நடிச்சிருக்கேன்.
thank you sir, நன்றி நன்றி நன்றி.
கடைசி தோட்டா படத்துக்கு உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். ராதாரவி சார், அதுக்கப்புறம் வனிதா, குஷி, பையாபுரி அண்ணன், கொட்டாச்சி, அதுக்கப்புறம் நாங்கள் நடிச்சிருக்கோம்.
ஒரு மர்டர் மிஸ்ட்ரி. இன்னைக்கு சினிமா படங்கள் எடுத்து ரிலீஸ் ஆகிறதே பெரிய விஷயம். அது இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. காட்ஸ் கிரேஸ், ஜீசஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். உங்களோட ஆதரவு வேணும். இந்த படம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் ஜெயிச்சதுன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ்கள், இந்த மாதிரி ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு எதிர்காலம் இருக்கும். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ராஜேஷ் அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, அவர் தான் மியூசிக்கும் பண்ணியிருக்காரு, நவீன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு காம்பேக்ட் பட்ஜெட்டில் ஒரு நல்ல படம். ஸோ இது எல்லாரும் தயவுசெய்து பார்த்து உங்களோட ஆதரவை கொடுத்து இந்த டீமை உங்கள் வீட்டு பிள்ளைங்களா நினச்சி நீங்கள் என்கரேஜ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thank you.
இல்ல, ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோவா வருது. இதுக்கு முன்னாடி சீரியல் தான் பார்த்துருந்தோம் ஹீரோவா. ஏன் ஏதாவது கோட்டை விட்டீங்களா? ஏன்னா எல்லா படத்துலயும் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டு கேரக்டர், ஏதாவது சப்போர்ட்டிங் கேரக்டர் அப்படிதான் வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்க அப்பா ஒரு காலத்துல இருக்கிறதுலே பெரிய இடத்துல இருந்தாரு. அவர் கை நீட்டினா ஓகே அப்படின்ற அளவுக்கு.
ஆமாம்,
அதை ஏன் மிஸ் பண்ணிட்டீங்க? இப்ப அதை தோணுதா?
இல்லை இது மிஸ் பண்ணுறது இல்லை. அவர் உழைச்சாரு, அவர் மியூசிக் டைரக்டர் ஆனார். நான் உழைச்சாதான் நான் வர முடியும். So never too late. எனக்கு இந்த ஹீரோ அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. நான் சீரியல் நடிக்கும் போதே ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் போனேன். எங்கேயுமே சங்கர் கணேஷோட பையன் சொன்னதில்லை. ஸோ நான் சீரியலில் ஹீரோ ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஹீரோலாம் இல்லை, ஓடுற படத்தில் இருக்கணும். சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டர்லாம் இல்லை. ஒரு நல்ல ஆக்டர் அப்படின்னு ஒரு பேர் வாங்கினா போதும். அது கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, வில்லனாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி.
ராதாரவி சார் ஏதாவது சொன்னாரா படங்களை பார்த்துட்டு, இல்ல நடிக்கும் போது ஏதாவது சொன்னாரா?
ராதாரவி சாருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அப்பா தான் கூப்பிடுவேன். அவர் நிறையா என்னை என்கரேஜ் பண்ணார். ரொம்ப நிறையா தடவை தட்டி கொடுத்து நல்லா பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ அவர் எனக்கு ஒரு பெரிய, அவர் நடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அது நம்மளுக்கு ஒரு பெரிய லெசன், அது நம்மளுக்கு ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனு. ஸோ அவர் எனக்கு பெரிய சப்போர்ட்.
லோகேஷ் கனகராஜ் போயிட்டு இருக்கு, அதுல ஏதாவது கேரக்டர் பண்றீங்களா?
இதில் இல்லை, அடுத்தது விக்ரம் 2ல, ஐ மீன் விக்ரம் 3ல பண்ணுவோம். அதில் கண்டிப்பாக பண்ணுவோம்.
கன்ஃபார்மா இருக்கா?
இல்லை, அது லோகேஷ் சாரே சொல்லிட்டாரு, அது கண்டிப்பாக அவர் கொடுத்துருவார். அவர் அந்த இதில் நாங்கள் இருப்போம்.
இப்ப சீரியலுக்கும் பெரிய திரைக்கும், வெள்ளி திரைக்கும் சின்ன திரைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் எதிர்பார்க்குறீங்க?
நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு அங்கே.
ஏன்னா பெரிய திரையில ஒரு சீனும் ஒரு இதுவும் வந்துட்டாலே ஓடி வந்து செல்ஃபி அது ஒரு மாதிரி இருக்கும். சின்ன திரைக்கு அவ்வளவு இது இருக்காது.
இல்லை, சின்ன திரையோட ரீச்சு படத்தோட ஜாஸ்தி. படங்கள்ல பெரிய கேரக்டர் பண்ணாதான் நம்ம வெளியே தெரியும். சீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை ஒருத்தொருத்தவங்க வீட்டுக்குள்ளேயே போய் பார்க்குற விஷயம் இல்லையா? ஸோ அது யாரடி மோகினியா இருக்கட்டும், இல்லை வானத்தை போலையா இருக்கட்டும், வர தனமா இருக்கட்டும். ஸோ அதோட ரீச் பட் என்டையர்லி டிஃப்ரெண்ட். அதோட ஆக்டிங்கோ இதோட ஆக்டிங்கோ நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. அது ஒரு தனி உலகம், இது ஒரு தனி உலகம்.
Thank you, thank you.
Kadaisi Thotta படம் பார்த்தோம், ரொம்ப அருமையா வந்திருக்கு. இந்த படத்துல வந்து எல்லாருமே நிறைய ஆல்ரெடி ஃபெமிலியர் ஃபேஸ் தான் நடிச்சிருக்காங்க. படத்தை ப்ரொடியூஸ் பண்ண அவரே வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ஆனா அது ஃபர்ஸ்ட் டைம் பண்ண மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு சாங்குமே ரொம்ப அருமையா இருக்கு. ஒரு சாங் வந்து ஒரு மெலோடிஸா ஒரு ரொமான்டிக் சாங் இருக்கு. ரெண்டுமே சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி இப்ப வந்து பாத்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்ல நிறைய படங்கள் வருது. சில படங்கள் வந்து பயங்கர ஹிட் ஆகுது. எந்த படம் ஹிட் ஆகுதுங்கிறது நம்மளுடைய ஆடியன்ஸை பொறுத்து தான் இருக்கு. நம்ம ஆடியன்ஸ் தான் டிசைட் பண்றோம். இந்த ரொம்ப பெரிய பட்ஜெட்ல வர படம் ஃபெயிலியர் ஆகுது. ரொம்ப சின்ன பட்ஜெட் ரப்பர் பந்து இந்த மாதிரி நிறைய படங்கள் பாத்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி பட்ஜெட் 3 5 Cலாம் கம்மி பட்ஜெட்ல பண்ணியிருக்காங்க, பெரிய ஹிட் கொடுத்துருக்கு. மஞ்சுமேல் பாய்ஸ் நிறைய படம் அந்த மாதிரி அந்த வருஷத்துல இந்த படமும் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல எடுத்திருக்க ஒரு நல்ல படம். பட் ரொம்ப நல்ல ஹிட் கொடுக்கும்னு கண்டிப்பா எதிர்பார்க்கிறோம்.
வணக்கம், நான் கொட்டாச்சி பேசுகிறேன். இன்னைக்கு கடைசி தோட்டா ப்ரீ ஷோ இன்னைக்கு வந்து போட்டிருக்காங்க. படம் பார்த்தோம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் எப்படி ஒரு நல்ல கண்டென்ட் படங்களை வந்து மக்கள் நல்லா கொண்டாடுவாங்களோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு முயற்சியாக நவீன் ப்ரோ இது ஃபஸ்ட்டு படம்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. அதாவது யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணணுமோ அது மாதிரி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நடிச்சுங்க நாமளே வந்து இந்த படம் நல்லா இருக்கு வந்து பாருங்க வந்து பாருங்க அப்படி இப்படின்னு எல்லாம் கூவாமல் சொல்லாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி படங்களை கொண்டு போய் நீங்கள் சேருங்க. இந்த படம் கண்டிப்பாக மக்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஸ்பீடாக கடைசி தோட்டா இருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த படத்தை வெற்றி செய்யும். நன்றி.
வணக்கம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசி தோட்டா படத்தோட ப்ரீவியூ ஷோ வந்து வந்திருக்கும். ஸோ நானும் வந்து இந்த படத்துல பண்ணியிருக்கேன். யூடியூபரா இருந்துட்டு வந்து அடுத்த சினிமால வந்து கால் பதிக்கும் போது ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா வந்து நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்காம தான் நம்ம வந்து யூடியூப் சேனல் வந்து டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வாய்ப்பு கொடுத்த நவீன் டைரக்டருக்கும் ஆர்விஆர் ஸ்டுடியோஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
யூடியூபரா இருந்து இப்போ நடிகரா வந்து இருக்கீங்க, எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஆக்சுவலா சினிமா கிடைக்காம தான் நிறைய பேர் இன்னைக்கு யூடியூப்கே போறாங்க. யூடியூப்ல இருந்து ஒரு சில திறமையானவங்களை எடுத்து உள்ள வந்து நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
சின்ன கேமரா நடிச்சதுக்கு அப்புறமா பெரிய கேமரா பார்த்த உடனே என்ன தோணுச்சு?
இல்ல, கேமரானால ஒண்ணுதான் இருக்கு. கூட நிறைய கேமரா இருக்குன்னா, பட் ஆனா சின்ன கேமராக்கும் பெரிய கேமராக்கும் வித்தியாசம் இருக்கு. சின்ன கேமரா கொஞ்சம் தள்ளி இருக்கும், பெரிய கேமரா வாய் பக்கத்துல இருக்கும். ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ நானும் வந்து உங்கள்ல இருந்து ஒருத்தர் தான் நானும் வந்திருக்கேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து தம்பிக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
பெரிய பெரிய நடிகர் கூட சேர்ந்து நடிச்ச அனுபவம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா. நம்ம யூடியூப்ல prank பண்றது இதெல்லாம் வேற, பட் ஆனா சினிமான்னு வரும்போது ஒரு சின்ன படப்படப்பு இருக்கதான் செய்யும். ஸோ அதை தாண்டி இன்னைக்கு ஒரு நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கடைசி தோட்டா முக்கியமான படம். நான் கிட்டத்தட்ட 15 படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். ஒன் பை ஒன்னா ரிலீஸ் ஆகும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்கணும். நன்றி மக்களே, thank you.
கடைசி தோட்டா படம் பார்க்கறதுக்கு இன்னைக்கு வந்திருந்தோம். ரொம்ப நல்லா நல்லா இருக்கு படம், ரொம்ப நல்லா இருக்கு. அதில் நல்ல ஸ்க்ரீன் பிளே, அப்புறம் ஃபோட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ராதாரவி சார் நடிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க ராதாரவி சார். அப்புறம் நம்ம ஸ்ரீ சார் நடிச்சிருக்கிறாங்க, அப்புறம் வனிதா விஜயகுமார், எல்லாருமே சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் பாருங்க, இந்த படம் ரொம்ப கிராண்ட் சக்ஸஸ் ஆகும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்ல த்ரில்லிங்காக இருக்கு. சஸ்பென்ஸ் நிறைய வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து காமெடியாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, நிறைய காமெடியும் இருக்கு. நல்லா ஃபேமிலியாக பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் பாருங்க. Thank you, all the best, thank you.
RVR studios வழங்கிய சுவாமிநாதன் ராஜேஷ் அவருடைய தயாரிப்பு இசையமைப்பில் நவீன்குமார் இயக்கத்தில் கடைசி தோட்டா ஒரு கிரைம் ஸ்டோரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சீன், அடுத்த காட்சி என்ன உண்டு என்கிற ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு நொடியும் அந்த அடுத்த நிகழ்வு என்ன இருக்கும் என்று ஒரு தாக்கத்தை உருவாக்கி படத்துல அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷனும் சரி, அந்த நகைச்சுவையும் சரி, அந்த மரணம் நடக்கக்கூடிய காட்சிகளும் சரி, மிக சிறப்பாக இயக்குனர் நவீன்குமார் அவர்கள் இயக்கியுள்ளார்கள். எப்படி ஊமை விழிகள் மாணவர்கள் மத்தியில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திய ஆபாவாணன் அரவிந்தராஜ் கூட்டணியை போல நவீன்குமார் இயக்கத்தில் இந்த படம் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. இதுல வந்து நான் எம்எல்ஏவா ஆக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் அருமை அண்ணன் ராஜேஷ் சுவாமிநாதன் அவர்களுக்கும் இயக்குனர் நவீன்குமார் அவர்களுக்கும் நான் வாழ்த்துக்களையும் இந்த டீம், இந்த குழுவினருக்கு என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை எல்லாரும் நீங்க பார்க்கணும். இந்த படம் உண்மையிலே இன்னொரு ஊமை ஒலிகளாக இருக்கும் என்று நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஹரி ஓம். நான் அபிராமி நமகா. கடைசி தோட்டா என்னோட டெபியூ படம். இதுல நான் வில்லியா பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் டைரக்டர் என்ன சொன்னாரோ, சுத்தி உள்ளவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை ஒரு மீட்டருக்குள்ளே, மீட்டருக்கு தாண்டாம ஒழுங்கா பண்ணியிருக்கேன். படம் பார்க்குறப்போ எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் கடைசி தோட்டாவால இன்னும் எனக்கு நிறைய சான்சஸ் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அண்ட் எவ்ரி ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கும் வந்து ஒரு ரிசல்ட்ஸ் வந்து, ஐ மீன், நல்ல ஒரு ரிசல்ட் ஈல்ட் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எல்லாருமே என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி என் படத்தை திரும்ப பார்த்தாதான் என்ன மாதிரி நியூ கமர்ஸ்க்கு இன்னும் நிறைய சான்சஸ் கிடைக்கும். So thank you. Radhe Krishna.
Hi, Kadaisi Thotta movie பார்த்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப சஸ்பென்ஸாக இருந்துச்சு. யூஸ்வலாக மூவி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சஸ்பென்ஸ் கொண்டு வந்து சஸ்பென்ஸை கடைசியாக சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டே ஒரு ட்விஸ்ட்டு சொல்லிட்டு அது எப்படி வந்து ஃபைனலாக நம்ம எதிர்பார்க்க முடியாத கிளைமேக்ஸாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. Thank you so much.
எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு கடைசி தோட்டாவோட செலிபிரிட்டி ஷோ. ஸோ எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, தியேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ராதாரவி சார் 51 வருஷம் சினிமா பயணத்தில் இருந்திருக்காங்க. அவரோட படம் கண்டிப்பாக ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு லீடு பண்ணியிருக்காங்க. தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு. கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.